வணக்கம். பிரதமரின் எழுச்சி இந்தியா திட்டமான பி எம்ஸ்ரீ திட்டத்தில் கேரள அரசு இணைய முடிவு செய்துள்ளது. இன்னும் ஒரே ஒரு மாநிலம்தான் பி எம்ஸ்ரீ திட்டத்தில் சேராமல் இருக்குது, அது தமிழ்நாடு மட்டும்தான். பள்ளி மாணவ மாணவியருக்கு பயன் அளிக்கும் பி எம்ஸ்ரீ திட்டத்தில் குறுக்கிட விரும்பவில்லை என கேரள கல்வித்துறை அமைச்சர் கூறியிருக்கிறார். பி எம்ஸ்ரீ திட்டத்தில் கேரள அரசு இணைவதால் அம்மாநிலத்தில் இருநூத்தி அறுபது பள்ளிகள் தரம் உயரும். மத்திய அரசிடமிருந்து கேரளாவுக்கு ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு கோடி நிதி கிடைக்கும் அப்படின்னு கூறியிருக்கிறார். வளர்ந்து வரும் இந்தியாவின் பிரதான் மந்திரி பள்ளிகள் திட்டம், அதாவது பி எம்ஸ்ரீ திட்டம் என்பது அரசு பள்ளிகளில் கல்வித்தரம் உள்கட்டமைப்பு மேம்படுத்துவதற்காக செப்டம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொடங்கப்பட்டது. தமிழகம் தவிர்த்து மற்ற எல்லா மாநிலங்களும் பி எம்ஸ்ரீ திட்டத்தில் உள்ளது. திராவிட மாடல் ஆட்சி பொறுத்த வரைக்கும் அவங்க மாணவ மாணவிக்கு என்ன நல்லதோ அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. மக்களுக்கு நன்மை இருக்கா அதையும் பார்க்க மாட்டாங்க. ஜெய்ஹிந்த்.